வணக்கம். நான் இந்த வார சந்தைக்கு போயிருந்தேன்ப்பா. ஒரு 160 ரூபா கொண்டுட்டு போனேன். கொண்டுட்டு போய் இந்த வாழைக்காய் 10 ரூபாய்க்கு, இந்த முட்டைக்கோசு 10 ரூபா, மாங்காய் 10 ரூபா, மாங்காய் 10 ரூபா. பார்த்திங்கன்னா இந்த புதினாவும் மல்லி இந்த கருவேப்பிலையும் 10 ரூபா. அப்புறம் இந்த கத்திரிக்காய் 10 ரூபா, 5 ரூபாய்க்கு கத்திரிக்காய். எலுமிச்சம்பழம் கட்டி வச்சுருந்தாங்க, ஒரு 10 ரூபாய்க்கு கூறு கட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த கொழுமிச்சங்காயின்னு சொல்லி ஒரு 10 ரூபாய்க்கு கூறு கட்டி வச்சுருந்தாங்க. அது ஊறுகாய் போடலான்னு சொன்னாங்கன்ட்டு சரி அது ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இஞ்சி 10 ரூபாய்க்கு கூறு கட்டி வச்சுருந்தாங்க, இஞ்சி 10 ரூபாய்க்கு வாங்கினேன். கொத்தவரங்காய் கால் கிலோ 15 ரூபான்னு சொல்லவும் 15 ரூபாய்க்கு அந்த கொத்தவரங்காய் வாங்கிட்டேன் கால் கிலோ. வெங்காயம் இந்த பல்லாரி வந்து ஒரு கிலோ 25 ரூபா ஒரு கிலோ வாங்கினேன். இந்த சின்ன வெங்காயம் ஒரு கிலோ அதுவும் 25 ரூபா. இது ரெண்டும் 50 ரூபா. தக்காளி வந்து ஒரு கிலோ இது வந்து 20 ரூபா ஒரு கிலோ. 30 ரூபாய்க்கும் இருக்குது. நான் வாங்கினது வந்து 20 ரூபா. இது நான் ஒரு 165 ரூபா கையில் கொண்டு போனேன். இதை அந்த காசுக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த காசுக்குள்ளே நீங்கள் உங்கள் ஊரில் இந்த மாதிரி எல்லாம் வாங்க முடியுமா அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.